மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். மாஷா அல்லாஹ், நம்ம துல்ஹஜுடைய மாதத்தை வந்து அடைந்திருக்கிறோம். இனி வரக்கூடிய பத்து நாட்களும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் நம்மளிடத்துல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அமல்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நேசிக்கிறான். அதனால் இந்த பத்து நாட்களும் அமல்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வந்து அலங்கரித்துக் கொள்ளுங்க. இந்த ஆண்டு முழுவதும் நீங்க செய்யக்கூடிய அமல்களை விட இந்த பத்து நாட்கள் தான் சிறந்ததுன்னா அப்ப இந்த பத்து நாட்களுக்கு நம்ம எவ்வளவு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே தெரிந்து கொள்ளுங்க. யாரெல்லாம் குர்பானி கொடுக்கலான்னு இருக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா பிறை தெரிஞ்சதுக்கு பிறகு இருந்து நீங்கள் முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது. அதை நீங்கள் வந்து குர்பானி கொடுக்கக்கூடியவங்க மட்டும் கடைபிடித்து கொள்ளுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூறாக்களை வந்து பார்க்க போகிறோம். சின்ன சின்ன சூறாக்கள்ன்ட்டு ஒரு ஆறு சூறாக்கள் இருக்குது. இந்த சூறாக்கள் ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தது. இந்த நாட்களில் இதை ஓதுறதுனால நமக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய தேவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நிறைவேறும். இதை ஓதுவதனால அல்லாஹுடைய அருள் கிடைக்குது. இன்னும் வந்து குர்ஆன்லேயே வைத்து இதெல்லாம் வந்து தொழுகையில ஓதக்கூடிய சின்ன சூறாக்களாக இருக்கு. நம்மளுடைய வறுமை, கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு நல்ல நிலைமையை வாழ்க்கையில பெற்றுத்தரக்கூடிய சூறாக்கள் தான் இவை எல்லாமே. பல அறிவிப்புகள்ல நம்ம பார்த்துருக்க சூறாக்கள் தான். அந்த சூறாக்களை தான் பார்க்க போறோம். அதுலேயும் இதில் இருக்கக்கூடிய சூறாக்களை நீங்க மூன்று முறை வந்து ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சின்ன மழுங்கிறதுனால நம்ம ஒரு ஒரு சூறாக்களையும் சொல்லி அதனுடைய பலன் என்னன்னு சொல்லிட்டு கையோடு அதை ஓதிட்டு போகலாம். இதை நம்ம மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். இப்போ நம்ம கையோடவே ஓதிக்கலாம். அதில் முதல் சூறா என்னன்னா இதாஜாஹ நஸ்ருல்லாஹின்னு சொல்லக்கூடிய சூரா நஸ்ரு. இந்த சூரா பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சூறாவாக இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே அல்லாஹுடைய உதவி பெறுவதற்காகவும் வெற்றி நமக்கு கிடைப்பதற்காகவும் நம்ம கேட்கக்கூடிய அனைத்தும் நடப்பதற்காகவும் இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. இதை நீங்க மூன்று முறை ஓதிட்டு ஓதிட்டு இதே மாதிரி இன்னும் ஒரு ஐந்து சின்ன சூறாக்கள் இருக்கு, அதையும் ஒவ்வொன்றாக பார்த்துக்கலாம். வாங்க முதல்ல நம்ம இந்த சூறாக்களை ஓதிடலாம்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னா அஹ்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய கௌசர் சூரா. இந்த கௌசர் சூரா வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அருட்கொடைகளை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலைகளை துன்பத்தை போக்கிய சூறாவாக இருக்கு. அதனால இந்த சூறாக்களை ஓதுனீங்கன்னா அல்லாஹுடைய அருட்கொடைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து முழுமையாக நீங்கும். இந்த சூறாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். இப்போ நம்ம ஓதிட்டு அடுத்த சூறாவை பார்க்கலாம்.
إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மூணு குல் சூறாஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பிற்கான சூறான்னு சொல்லப்பட்டுள்ளது. அதில் முதல் சூறா தான் சூரா இக்லாஸ். இந்த சூறா அல்லாஹ்விற்கு ரொம்பவே பிடித்த சூறா. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதுவது குர்ஆன் ஓதிய நன்மையை நம்ம கொடுக்கும். இந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுடைய எல்லா ஆசைகளையுமே நிறைவேற்றக்கூடிய சூறான்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குல்லோது ரப்பின் ஃபலக் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய படைப்பினங்களுடைய தீங்கிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. இதையும் நபி அவர்கள் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. இப்போ இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குல்லோது ரப்பின் நாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னா சூரா. மனிதர்களுடைய தீங்கிலிருந்து நமக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு சூறாவை நபி அவர்கள் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க.
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அனைத்து சூறாவையுமே வந்து ஓதியிருக்கோம். இந்த சூறாக்களை ஓதின கையோட நீங்க துவாவும் செய்து கொள்ளுங்க. இது மட்டும் இல்லை, இந்த நாள்ல ஓத வேண்டிய திக்ருகளையும் ஓத வேண்டிய கலிமாக்களையும் நபி அவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம வரக்கூடிய நாட்களுக்கு துல்ஹஜ் மாதத்துல நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம போடக்கூடிய எல்லா அமல்களையுமே செய்துவாங்க. எதையும் மிஸ் பண்ணாதீங்க. விருப்பப்படுறவங்க நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.